ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சந்திரன் பிறைதரிசனம். அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் பிறைதரிசனம். இந்த பிறை தரிசனத்தை நாம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதால நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக செய்யலாம். அதே மாதிரி மாதவிடாய் காலங்களையும் நம்ம பிறை தரிசனம் செய்யலாம். அதுக்கு எந்த ஒரு தீட்டும் கிடையாது. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு அது மட்டும் நம்ம செய்யக்கூடாது. மற்றபடி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த பவர்ஃபுல்லான மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த பிறை தரிசனத்தப்போ எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னா 6:30 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே ஒரு மணி நேரம் இருக்குமானா அவ்வளோ நேரம் இருக்காது, ஒரு குறிப்பிட்ட டைம். ஆனால் நம்ம 6:30லேருந்து 7:30க்குள்ளே ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே கண்டிப்பாக தெரியும். அது எப்படி தெரியும்னா ஒரு கோடு மாதிரி தான் தெரியும். மேற்கு வானத்தில் வந்து அடிவானத்தில் தெரியும். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறதுனால நம்ம இந்த அரசாங்க வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க எல்லாருமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு மாதம் வேலைக்கு போகிறாங்க, திரும்ப வேலை இல்லைன்னு வந்துடுறாங்க, வேறு கம்பெனி தேடுறாங்க, அந்த மாதிரி சொல்கிறவங்க இந்த பிறை தரிசனம் கிடைக்கும் போது அவங்க வாழ்க்கை நிச்சயமாக முன்னேற்ற பாதையை பார்த்து போகும். பிறை தரிசனங்கிறது வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் செய்யலாம். இப்போ சின்ன குழந்தைங்களாம் இந்த பிறை தரிசனம் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து படிப்பில் பயங்கர சுட்டியாக இருப்பாங்க, மன தெளிவோடு இருப்பாங்க, ஒரு குழப்பம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்காது. திருமணம் ஆகாதவங்க வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக அவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது சீக்கிரமாக கைகூடும். திருமணம் ஆனவங்க வழிபாடு செஞ்சால் அவங்களோட இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு மந்திரம் ஒன்று செய்யணும். அதை மட்டும் வந்து நம்ம மாதவிடாய் காலத்துலேயோ அல்லது நான்வெஜ் சாப்பிட்ருக்கும் போதோ செய்யக்கூடாது. அது என்னென்னு பார்த்துருவோம். உங்களோட உள்ளங்கையில் ஒரு கொஞ்சமாக பச்சரிசி எடுத்துக்கோங்க. வலது உள்ளங்கையில் பச்சரிசி எடுத்துகிட்டு அதில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி யாசகம் கேட்போம், அதாவது பிச்சை எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி சந்திர பகவானை பார்த்து உங்களோட பிறை எப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளருதோ அது போல் என்னோடய வாழ்க்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முன்னேற்ற பாதையை பார்த்து போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதை கொண்டு வந்து ஒன்று நீங்கள் அதை அகல் விளக்கில் போட்டு கூட எடுத்துகிட்டு போய் வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படின்னா அதை அப்படியே வழிபாடு செஞ்சுட்டு கொண்டு வந்து அதை கண்டிப்பாக பூஜை அறையில் தான் வைக்கணும், வேறு எங்கேயும் வைக்கக்கூடாது. பூஜை அறைக்கு போக முடியாதவங்க கண்டிப்பாக இதை செய்ய வேண்டாம். நீங்கள் அதை வச்சுட்டு ஒரு மாதம் கழித்து அந்த ஏலக்காய் வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த பச்சரிசி வந்து நீங்கள் ஏதோ பறவைகளுக்கு தானமாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக போய் உங்களுக்கு ஒரு தெளிவுங்கிறது ஏற்படும். உங்களால் இன்றைக்கி முடியும்னா நீங்கள் சிவன் கோயிலுக்கு கூட போயிட்டு வரலாம். எத்தனை பேர் இன்றைக்கி பிறை தரிசனம் பண்ணுனீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிறை தரிசனத்தை பார்த்துட்டு சாயந்தரமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.